வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பீங்கன்றதை நம்புகிறேங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் தனுசு லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் சாதகமாக இருக்க போகுதா இல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனசுலையுமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதாவது எதிர்பார்க்காத மனுஷனும் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பாதவங்களும் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் எப்படின்னா எல்லாருமே எதிர்பார்க்குற எல்லோருக்கும் எல்லோரும் எந்தெந்த வகையில் ஒரு ஆசைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விறகுச்சனி பார்த்துட்டிங்க, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி பார்த்துட்டிங்க, மூணாவது இந்த ரெண்டு வருஷ காலமாக அதாவதுன்றது பாதச்சனியில் பார்த்துட்ருக்குறீங்க. அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு பிடிச்ச இந்த ஏழரை சனியில் பாத சனி உங்களை விட்டுட்டு போகுதுங்க. அது ஒரு அருமையான தருணம். ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த ஏழு வருஷ காலமாகவே கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்து யாகப்பட்ட ஒரு போராட்டம் சந்திச்சிட்டிங்க. இதில் முதல் ரவுண்டு மங்குச்சனி, ரெண்டாவது ரவுண்டுன்றது பொங்குச்சனி, மூணாவது ரவுண்டுன்றது ஆயிலுச்சனி பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னொரு கட்டன்றது ஒரு மூணு மாதம் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் விலக போகுது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்த கவலைகள், உங்களுடைய கஷ்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ஒரு புது மனுஷனாக மாறி உட்கார போகிறீங்க. இது கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு கிரக பயிற்சி நடக்குது. அந்த மூணு கிரக பயிற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கிரக பயிற்சி சனி பயிற்சி, அது உங்களுக்கு மாறும்போது, அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போனார்னா உங்களுக்கு பாதச்சனி முடியுது, மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. அந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி. அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்குன்றதை வந்து பார்க்கும்போது இப்போ இப்போ குரு உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறாரு. ஏன்னா பொதுவாக குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை எப்பயுமே குரு பார்ப்பார். குரு பார்வைன்னா அஞ்சு ஏழு ஒன்பது தான். அப்போ ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி, ஆறாம் இடம் கட்டன்றது ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசி, ஒன்பதாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மகர ராசி குரு பகவான் பார்த்துட்ருக்கிறாரு. கிட்டத்தட்ட குருவுடைய பார்வை அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசி மேலே படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம குரு பார்வை பற்றி இப்போ பார்க்கல. அதனால் இந்த மாதம் தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தை மாதத்தில் உங்களுக்கு குருவுடைய பார்வை நல்லா இருக்குதுங்க. அடுத்தது ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ராகு பகவான் அதாவது மீன ராசியில் இருந்து மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்த்துட்ருக்கிறார். ராகு கேதுனுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. அப்போ மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் யாரை பார்க்குறாரு? மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்த்துட்ருக்கிறாரு. ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, பதினொன்றாம் இடமா ரிஷப ராசி பார்க்குறாரு. இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே ராகு பகவான் இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் ஆக மொத்தன்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மூணு கிரக பயிற்சியுமே அதாவது நல்ல காலம்தான், இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் கிரகம் பயிற்சி ஆகிற வரைக்கும் இந்த தை மாதம் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது மெயினாக அந்த குருவும் ராகுவும் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யார்? சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூருட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்ப ராசியில் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ஒரு டிகிரி இருக்கிறாரு உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில், ஏன்னா உங்கள் ரெண்டாவது பாவகத்தில் தான் இப்போ உங்களுக்கு வந்து சனி இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்துக்கும் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சனி ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறார், குடும்பஸ்தானத்திலேயே இருக்கிறார். அதனால் என்ன அப்படின்னா குடும்பத்துக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கிட்டத்தட்ட கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது இந்த ஏழு வருஷ காலமாகவே. அதுலேயும் இந்த ரெண்டு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற இடத்துல தான் இருக்கிறீங்க. அதனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் மாறும்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்கார்றதுனால நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ குழந்தை செல்வங்கள் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் இருந்தால் கூட குழந்தை செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. எனக்கு ஆண் இருக்குது பெண் இல்லைன்னு சொன்னாலும் சரி, இல்லை பெண் இருக்குது ஆண் இல்லைன்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு மறு குழந்தை பிறக்கிறதுக்கு இப்போ கண்டிப்பாக வாய்ப்புண்டு. புத்திர செல்வம் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாவது பாவகத்துக்கும் பதினொன்றாவது லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்துல இருந்தால் திருமணத்துக்கு நல்லது தானே அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, ஆனால் அந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில் அதாவது நீச்சம் அடைஞ்சு உக்காந்ததுனால நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு திருமண தடையாகவே இருந்தது. ஆனால் அந்த திருமண தடையெல்லாம் விலகிறதுக்கு அடுத்தது செவ்வாய் பெயர்ச்சின்றது வந்து பார்க்கும்போது எப்போன்னு பார்த்தா இந்த தை மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு ஆகிறாரு. தை மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மகர அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் வக்கரம் அடைஞ்சு அடுத்தது என்ன பண்ணிடுறாருன்னா மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ மிதுனத்துக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இப்போ கண்டிப்பாக திருமணத்துக்கு நிறைய பேருக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தாமதமான நேரம் தான். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்தாலும் நீச்சப்பட்டிருக்கிறதுனால வலு இழந்துட்டார், சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் பகவான் வந்து நீச்சத்திலிருந்து அடுத்தது நட்புக்கு வரணும், வந்தாருன்னா கொஞ்சம் நல்லது பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்றது அஞ்சாவது பாவகத்துக்கும் பத்தாம் பாவகத்துக்கும், இப்போ அஞ்சாம் இடம்னா புத்திரஸ்தானம். எப்பயுமே மகர ராசிக்காரங்களுக்கு அதாவது புத்திரஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். எப்பயுமே உங்களுக்கு தொழிலுக்காரகனும் புத்திரக்காரகனும் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் இந்த ரெண்டு பேரும் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அதாவது குடும்பஸ்தானமும் தனஸ்தானமும்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். அப்படி இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும், தை மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் சனி கூட சேர்ந்துருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா சிலருக்கு குழந்தை பாக்கியம் தடையாக தான் இருந்திருக்கும். ஏன்னா சனி கூட சேர்ந்துருக்கிறார் இல்லைங்களா. அதாவது சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். சனி வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாலும் கண்டிப்பாக உடனே கெடுத்து விடுவார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடைய சுக்கிரன் அப்படின்றது பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சாகிறார்.
தை மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாருன்னா மீன ராசியில் போய் இந்த பன்னெண்டு கட்டத்தில் சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அது வந்து மீன ராசியில் மட்டும்தான். அப்போ அந்த மீன ராசியில் போய், அதாவது சாரி நீச்சம் அடைகிறதில் உச்சம் அடைவார். அப்போ மீன ராசியில் போய் உச்சம் அடையும் பொழுது கண்டிப்பாக அந்த தருணத்தில் புத்திர செல்வம் சூப்பராக பெருகும். புத்திர பாக்கியம்ன்றது நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பார். ஏன்னா இப்போ சனி கூட ரெண்டாவது வீட்டில் இருக்கிறவர் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி போனார்னா உச்சம் அடையும் போது கண்டிப்பாக புத்திர செல்வம் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுப்பார். அடுத்தது திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா உச்சம் அடைஞ்ச ஒரு கிரகம் என்ன பண்ணுவார்னா அவங்கவங்க தேவைக்கு என்ன, அவங்கவங்க ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு தொழில் நல்லா இருந்தால் போதும்னு நினைப்போம். ஒருத்தருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, எப்போ கல்யாணம் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, எப்போ இருக்குன்னு எதிர்பார்ப்போம். ஒரு சிலருக்கு படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னு எதிர்பார்ப்போம். இதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்தா சுக்கிரன் மூணாவது வீட்டில் போய் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் போய் உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாவது ரோகஸ்தானத்துக்கும் ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிதுருஸ்தானம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த தை மாதம் அதாவது பதினொன்று தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு கண்டிப்பாக கொஞ்சம் தடையாக இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதியே புதன் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு கொஞ்சம் தடையாக இருக்கும். அதே மாதிரில வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கு கொஞ்சம் கவலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படிச்சுட்டு நம்ம வேலை தேடுவோம், அதுக்கு கொஞ்சம் முயற்சி கம்மியாகும். காலத்துக்கும் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கிறோம். ஒரு ஒரு விஷயத்துக்கு போகிறோம், நமக்கு கிடைக்கல, நம்மளால் மற்றவங்க காரியம் நடக்குது, நமக்கு நடக்கலை. அந்த குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தை மாதம் அதாவது பதினொன்றாம் தேதி வந்து புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போகிறாரு. மகர ராசிக்குன்னா அதாவது உங்கள் ராசிக்கு வராரு. இப்போ வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அடுத்தது உங்கள் ராசிக்கு வந்தாருன்னா அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு புதன் பகவான் வந்து உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு யோசிக்கிற அந்த தன்மை கொடுத்துருவார். அந்த யோசிக்கிற தன்மை, சிந்திக்கிற குணம், அதாவதுன்றது எப்படி சொல்கிறேன்னா இது எப்படி பண்ணனா நல்லாயிருக்கும், இப் இது எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், எங்கே போனால் நல்லாயிருக்கும், எதை செஞ்சால் நமக்கு நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ஒரு சிந்தனைகளெல்லாம் கண்டிப்பாக கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அதே மாதிரி வந்து எட்டாவது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு மகர ராசியில் ஜென்ம சூரியனாக இருக்கிறார். ஜென்ம சூரியனாக இருக்கிறார் அப்படின்னா இங்கே சூரியன் பகை தான். ஆனால் சூரியன் பகையாக இருந்தால் கூட ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு வீட்டில் உட்காந்துட்டாருன்னா அந்த ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த ம இயர் அந்த மாதம் எண்டு வரைக்கும் இருபத்தெட்டு தேதியா இருபத்தொம்போதா முப்பதா முப்பத்தொன்னா அப்படின்போது பார்த்தீங்கன்னா அந்தந்த வீட்டுக்கு அந்த மாதம் முடிகிற வரைக்கும் அந்த ஒரு வீட்டில் மட்டும்தான் இருப்பார். சூரிய பகவான் வந்து நெருப்பு கிரகம்னு சொல்லுவாங்க, நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா கொடுக்கணும்னு நினைக்கிறத அப்படியே செயல்படுத்தி விடுவார், காலதாமதம் வச்சுக்கவே மாட்டார். எப்பயுமே நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா இந்த சூரியன் மட்டும்தான். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர். அவர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் யாரு கூடயும் கை கோத்து நடந்துட மாட்டார். சரிங்களா? அப்படியாப்பட்ட சூரிய பகவான் உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறார் அப்படின்னா இப்போல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுக்கு மேலே நம்ம நல்லா இருப்போம், நம்ம நாம் வந்து சாதிச்சிருவோம், நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும், மொத்தத்தில் இதுக்கு மேலே இந்த சமுதாயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நல்லா வாழ்ந்து காட்டுவோம், அந்த தைரியத்தை கொடுத்துருவார். சூரியனுடைய வேலை அதுதான். சரிங்களா? தன்னம்பிக்கை நமக்கு கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பாதசனின்றது ஒன்று தான் தவிர அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா பாதசனி இப்போ முடிய போகுது, கடலையே தாண்டிட்டீங்க, கரையை கடக்கிறது என்ன ஒரு மூணு மாதம் தான் இருக்குது, பார்த்துக்கலாம். இந்த மூணு மாதம் முடிகிற வரைக்கும் நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது நிறுத்துங்க. ஏன்னா உதவி செஞ்சுட்டு நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக அதுக்கு செய்யாதே கஷ்டப்பட்டுக்கலாம். ஏன்னா இன்னை வரைக்கும்ன்றது மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மற்றவங்க கஷ்டப்பட்டால் பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க, ஓடி போய் வேலை நல்லதை செய்வீங்க. ஆனால் அந்த இடத்துல பொல்லாப்பில் தான் போய் முடியும். சரிங்களா? தொழில் கூட அப்படி தான், மற்றவங்களை விட நீங்கள் பத்து ரூபா கம்மியாக தான் செய்வீங்க. அப்படி கம்மியாக செஞ்சால் கூட அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது. அதனால் எப்படி பார்த்தாலுமே இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செஞ்சுட்டு செஞ்சுட்டு வருத்தப்படுவீங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, அப்புறம் பார்த்துக்கலாம் போ, இந்த மாதிரி சிந்திக்கிற குணம் இருந்தும் சாதிக்கிற மனப்பக்குவம் இருந்தும் நம்ம வந்து எப்படின்னா வயசு கடந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த உடைய ஏழரை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் பொருத்துங்க. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். மொத்தத்தில் இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை பிறந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுடைய சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வருஷமாக அமைஞ்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதுக்குள்ளார உங்கள் கனவு கண்டிப்பாக சொல்கிறேன் நனவாயிடும். அது வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதாவது புத்திர செல்வமாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் உங்களோட வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு ஒரு பொற்காலமாக தான் அமைய போகுது. அதுலேயும் இந்த தை மாதம் உங்களுக்கு வளர்கிறதுக்கு பதினெட்டு படியில் இதில் முதல் படி வெற்றி படியே இது உங்களுக்கு அமைய போகுதுங்க. அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியுமே உங்களை வந்து சேரும், சரிங்களா? அதனாலன்றது என்னென்னா, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.